இந்த அற்புதமான அயச்செந்தூரம் ஒரு மண்டலத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம். 125 புடங்களை போட்டது லேசான விஷயம் கிடையாது. ஒரு மண்டலம் சாப்பிட்டாக்கா இழந்த உடல் நாடி நரம்பு பலம் பெற்று இழந்த உடலை மீட்டெடுக்கும். இளமையாக வரும் ஒரே நாள்லேயே உங்களுக்கு தெரியும். நம்ம 40 நாள் மண்டலம் மாதிரி சாப்பிட்டாக்கா ஒரு 3 வருடம் 4 வருடங்களுக்கு ஆரோக்கியம் அப்படியே தங்கியிருக்கும் உடம்புல. இந்த விட்டமின் அயன், ஜிங்க்கு இதெல்லாம் இதில் அபரிதமாக இருக்குது. இந்த விட்டமின் அயனால் தான் இறைவனை வந்து ஃபஸ்ட்டு படைப்பாக இந்த இரும்பு சத்தில் தான் படைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்குது இந்த சித்த வைத்தியத்தில். இப்படி ஒரு அயச்செந்தூரம் தான் அற்புத செந்தூரம். 165 படம் லேசான விஷயமே கிடையாது. 5 வருடங்கள் ஒரு வைத்தியர் இந்த ப்ராசஸ் எடுத்தாங்கன்னா உதயம்பட்டை, நாகப்பட்டை, மருதம்பட்டை சாறு, அத்திப்பட்டை சாறு, கரிசலாங்கண்ணி சாறு, இப்படி 100 மூலிகைகளை கொண்டு புடம் போட்டு தயார் பண்ணக்கூடியது. 125 புடத்தில் இந்த அயச்செந்தூரம் இரும்பு என்பது பூத்து அந்த சத்துக்களை அதிகமாக வாங்கி கொண்டு சக்தியை தரக்கூடியது தான் இந்த அயச்செந்தூரம். இந்த அயச்செந்தூரத்தை பயன்படுத்தி நம்ம இழந்த உடலை மீட்டு எடுத்து நாடி நரம்புகளை பலப்படுத்தி கொள்ளலாம். இப்படி ஒரு அற்புத சக்தி படைத்த 125 புடம் போட்ட அயச்செந்தூரம் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரே நாளில் கொரியரில் கூட அனுப்பிச்சிடலாம், நேர்லேயே வந்து வாங்கிக்கலாம். இப்படி ஒரு அற்புத சக்தி படைத்த அயச்செந்தூரத்தை பயன்படுத்தி பயன்பெறுங்க. சிவாய நம.